ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். We are required சொல்லியிருக்காங்க. அகாடமிக் இயர் 2024 to 25க்கு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னா அங்கேயே நீங்கள் உங்களுடைய ஜாபை கண்டினியூ பண்ணிக்கலாம். இது நெக்ஸ்ட் அகாடமிக் தான். ஓகேங்களா? ட்ரைன்டு எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க டு ஹேண்டில் சிபிஎஸ்சிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ளூயன்சி இங்கிலீஷ் தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே கேட்பாங்க. ஸோ அதுதான் இவங்களுமே கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரைமரியில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பாருங்க. இங்கிலீஷ்க்கும் மேக்ஸ்க்கும் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் ஸ்டடீஸ்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ டேட்மே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 18ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மந்த்து 18ஆம் தேதி 2024. நான் எதுக்கு டேட்டை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா இது ஓல்டு ஜாபா இப்போ வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. ஸோ அதனால தான் டேட்டை பர்டிகுலராக உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே மார்னிங் 9:30க்கு வந்துட்டு இன்டர்வியூ வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ரெஸ்யூமே அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஜாப் JOBSARISTO, ஓகேங்களா? ஜாப் ARISTO அட் அப்படின்னு போட்டுட்டு APSFOUNDATIONfoundation.in அப்படின்ற மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா 18ஆம் தேதி டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. ஸ்கூல் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. ARISTO பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 04142236888 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9585537799 அப்படின்னு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸ்கூல்ஸ், காலேஜ், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.